பேரட்டு கணக்கில் இருந்த மீதியை இங்கே தந்திருக்கிறாங்க. ஆனால் வரவில் இருந்ததா அல்லது செலவில் இருந்தான்னு இங்கே எழுதலை. இது பரீட்சை மீதியாக எழுதப்படலை. இது செய்ய வேண்டியது பரீட்சை மீதி. அப்போ உங்களை பரீட்சை மீதி தயாரிக்க சொல்லி கேட்டு கேட்குறாங்கன்னு வைப்போம். கேட்டால் உங்களுக்கு நீங்கள் இதை இந்த கணக்குகளை இனம் காணணும். இதில் எல்லாம் அஞ்சு வகையான கணக்குகள் இருக்குது. சொத்து கணக்கு இருக்குது, செலவின கணக்கு இருக்குது. செலவின கணக்குடா நட்டம். பொறுப்பு கணக்கு இருக்குது, இது கடன் கணக்குகள், கடன் நாம பெற்ற கடன்கள். உரிமை கணக்கு, இது மூலதனம், சொந்தக்காரன் கணக்கு, மூல கணக்கு, பற்று கணக்கு. இது வருமான கணக்கு. வருமான கணக்கு என்றால் வாடகை வருமானம், வட்டி வருமானம், சம்பளம். சம்பளம் அது செலவு கணக்கு. தரகு வருமானம் அப்படியானது வருமான கணக்கு. சொத்து கணக்குண்டா காணி, கட்டிடம், சரக்கு, காசு எல்லாம் சொத்து கணக்கு. செலவின கணக்குண்டா மின்சார கணக்கு, வாடகை கணக்கு, வட்டி கணக்கு. பொறுப்பு கணக்குண்டா கடன் கணக்கு, கடன் நாம பெற்ற கடன் கணக்கு, கடன் கொடுத்தோர், வங்கி மேலதிக பற்றி, வங்கி கடன், அப்படியான பொறுப்பு கணக்கு. அப்போ இதிலிருந்து நாங்கள் என்ன கணக்குண்டு இனம் காணணும். கண்டால் லேசாக கண்டுபிடிக்கலாம். சொத்து கணக்கண்டால் அதிகரிக்கிறது, வரவில் இருக்கும், இது வரவில் இருக்கும். சொத்து கணக்கு வரவில் இருக்கும். செலவின கணக்கண்டால் அது வரவில் இருக்கும். பொறுப்பு கணக்கண்டால் அது செலவில் இருக்கும். உரிமை கணக்கண்டால் அது செலவில் இருக்கும். வருமான கணக்கண்டால் செலவு. இது விதி, இரட்டை பதிவு விதி அல்லது இரட்டை பதிவு தத்துவம். சொத்து கணக்கு அதிகரித்தால் வரவு, குறைஞ்சால் செலவு. செலவின கணக்கு அதிகரித்தால் வரவு, குறையுமானால் செலவு. செலவு எழுதலை நான், இதை உங்களுக்கு லேசாக பரிச்சை மீதியை இனம் காண்றதுக்காக அதிகரித்தால் மட்டும்தான் எழுதுகிறோம். சொத்து கணக்கண்டா வரவில் எழுதணும் நீங்கள். செலவின கணக்கண்டா அது வரவில் எழுதணும். பொறுப்பு கணக்கண்டா அது செலவில் எழுதணும். உரிமை கணக்கண்டா செலவில் எழுதணும். வருமான கணக்கண்டா செலவில் எழுதணும். இது பாருங்க, இது சரக்கு இருப்பு, இது ஒரு சொத்து கணக்கு. அப்போ இது வரவில் எழுதணும். இது மூலதனம், உரிமை கணக்கு, செலவில் எழுதணும். இது விற்பனை, விற்பனை இது வருமானம், விற்பனை வருமானம் என்று எடுப்போம் எடுப்போம். விற்பனை வருமானம் என்றால் வருமானம் கூடுனா செலவு. வங்கி கடன், இது பொறுப்பு, ஒரு கடன், பொறுப்பு கணக்கு, கடன்கள் பொறுப்பு, நாம பெற்ற கடன். அப்போ இது செலவு, பொறுப்பு கூடுனால் செலவு. ஏற்றி இறக்க கூலி, இது ஒரு செலவு கணக்கு, நட்ட கணக்கு. அப்போ அது வரவு, செலவின கணக்கு வரவு. கொள்வன கணக்கு, இது ஒரு சொத்து கணக்குன்னு எடுக்கலாம்.
சொத்து கணக்கண்டு எடுத்தால் அல்லது செலவு கணக்கண்டும் எடுக்கலாம், அல்லது சொத்து கணக்கண்டு எடுக்கலாம். சொத்து கணக்கண்டு எடுத்தால் சொத்து கூடினால் வரவு. உட்சுமை கூலி இது ஒரு நட்ட கணக்கு, செலவின கணக்கு, செலவு கொடுத்த கொடுத்த உட்சுமை கூலி கொடுத்தது. அப்போ இப்படி நாங்கள் செலவு செய்தது எல்லாத்தையும் செலவழித்தது முழுதையும், அதாவது நட்டம், செலவின கணக்கு, நட்ட கணக்கு எல்லாத்தையும் வரவில் எழுதணும். பாருங்க, உட்சுமை கூலி, நிலையான வைப்பு, இது சொத்து, நாம வங்கியில் ஃபிக்ஸ் டிபாசிட்ல போட்டிருக்கிறோம், அது ஒரு சொத்து, அது வரவில் எழுதணும். அப்போ இதை இந்த மாதிரி நாங்கள் இந்த அடிப்படையில் இதை இனம் காணலாம். இப்போ இதில் கண்டால் இது வரவு. இப்போ செலவில் வர்றது குறையத்தான் வரும் இதுகளில். அதனுடைய செலவினத்தை நம்ம அடையாளம் பண்ணுவோம், அடையாளப்படுத்துவோம். சரக்கு இருப்பு ஒரு சொத்து, அது வரவில் வரும். மூலதனம் உரிமை, அப்போ அது செலவில் வரும். உரிமை மூலதனம் செலவில், அப்போ அதை அடையாளப்படுத்துவோம். அதுக்கு ஒரு சரி போட்டிருக்கோம். விற்பனை, அது ஒரு வருமானம் ஒன்று இருக்கும், விற்பனை வருமானம். அப்போ விற்பனை வருமானம் என்றால் வருமான கணக்கு செலவு, அப்போ அதை செலவில் எழுதலாம், அடையாளப்படுத்துவோம். செலவு பதிவுகளை மட்டும் அடையாளப்படுத்துவோம், வரவு பதிவு அடையாளப்படுத்தலை. வங்கி கடன், வங்கி கடன்டா பொறுப்பு, வங்கியில் கடன் பெற்றிருக்கிறோம், அது பொறுப்பு, அது செலவு, கூட்டினா செலவு, வங்கி கடன் செலவு. அப்போ செலவில் வரதை அடையாளப்படுத்துகிறோம். ஏற்றி இறக்கு கூலி, இது நட்டம், இது இது செலவின கணக்கு செலவு, அப்போ அது வேறு, அதை பதிகிறல. பெற்ற தரகு வருமானம், இது வருமான கணக்கு செலவில் பதிகிறது. பெற்ற தரகு வருமானம் செலவு, அது சரி போடுவோம், அடையாளப்படுத்துவோம். கொள்வனவு ஒரு சொத்து ஒன்று எடுக்கிறோம், சொத்து ஒன்று எடுத்தால் அது வரையில் பதியணும். அது செலவண்டும் எடுக்கலாம் விரும்பினா. இது கொள்வனவு செலவு, விற்பனை வருமானம், இந்த வாங்கின சரக்கு தான் விற்கிறது. அதனுடைய செலவண்டும் எடுக்கலாம், சொத்து ஒன்றும் எடுக்கலாம். சொத்து கணக்கு சொன்னால் இது வரவில் வரும், அப்ப இதுக்கு மார்க் பண்ணுறல. உட்சுமை கூலி, இது ஒரு செலவு, அது வரவில் வரும். செலவு வரவில் வரும். நிலையான வைப்பு, இது ஒரு சொத்து, நம்ம ஃபிக்ஸ்டு டிபாசிட்ல போட்டிருக்கோம், எங்களோட சொத்து வங்கியில் இருக்கு, அது சொத்து கணக்கு வரவு, அதுக்கு மார்க் பண்ணுறல. காப்புறுதி கட்டணம் ஒரு செலவு, அது நட்டம், வரவில் வரும். வட்டி வருமானம், இது வருமானம், நிறைய வருமான கணக்கு செலவு, அப்போ அதுக்கு சரி கொண்டு போடுவோம், மார்க் பண்ணுவோம்.
அறவிடமுடிய கடன் இது நட்டம். நாங்கள் கடனுக்கு விற்று சரக்கு கடன் போட்டோர் காசு தரல, ஒரு தான் காசு தரல, அவன் செத்து போனானோ ஓடி ஒழிக்கிட்டான் ஏரியா, அவன் தரல. அப்போ அது நட்டம், அது வரவு, அது செலவு, நமக்கு செலவு அல்ல நட்டம். நிர்வாக சம்பளம், இது சம்பளம் கொடுத்த சம்பளம், இது செலவு நட்டம். அதனுடைய அதை வரவில் பதியணும், அதுக்கு மார்க் பண்ணலை. விளம்பர செலவு அதே மாதிரி செலவுகள் எல்லாம் வரவில் எழுதணும். வங்கி கடன் வட்டி, நாம பெற்ற கடனுக்கு கொடுக்குற வட்டி, இதுவும் ஒரு நட்டம், இது வரவில் பதியணும். வங்கி கட்டணம், வங்கி நம்ம நடைமுறை கணக்கு போன்றவர்களுக்கு ஒரு சேவை கட்டணத்தை அறவிடும் சில நேரம், அந்த சேவை கட்டணம் இது அது நட்டம், அதுக்கு வரவில் பதியணும். இங்கே செலவு கணக்கு நட்டம் என்றால் வரவில் பதியணும். கடன் படுனர், எங்கிட்ட சரக்குல கடனுக்கு வாங்கினார்கள், இது எங்களுக்கு ஒரு சொத்து, அவங்க காசு தரணும். அப்போ இதுவும் வரவெல்லாம் வரும், சொத்து கணக்கு வரவு, அதுவும் பதிவிடல. கட்டடம், இது ஒரு சொத்து, அதுவும் வராது, வரவெல்லாம் வரும். எழுதுகருவி, எழுதுகருவி செலவு, இது செலவு, செலவும் வரவில் பதியணும். காசு மீதி ஒரு சொத்து, அவே அதுவும் வரவெல்லாம் பதியணும். காசு மோசடி நட்டம், காசு களவு போயிருக்குது, அப்போ அது ஒரு நட்டம், அப்போ அதுவும் வரவில் பதியணும். அப்போ இந்த அஞ்சு தான் செலவில் வரும், மிச்சம் முழுதும் வரவில் எழுதணும். இப்போ சரக்கு இருப்பு வரவு பக்கம் எழுதணும், மூலதனத்தை செலவு பக்கத்தில் எழுதணும், விற்பனையை செலவு பக்கத்தில் எழுதணும், வங்கி கடனை செலவில் எழுதணும், ஏற்று இறக்கு கூலி வரவில் இருக்கணும், பெற்ற தரகு வருமானம் செலவில் எழுதணும், இது கொள்வனவு வரவில் எழுதணும், உட்சுமை கூலி வரவில் எழுதணும், நிலையான வைப்பு வரவில் எழுதணும், காப்புறுதி கட்டணம் வரவில் எழுதணும், வட்டி வருமானத்தை செலவு பக்கத்தில் எழுதணும். இது இருக்கிற அவ்வளவும் அந்தந்த கணக்கில் வரவில் எழுதணும். அப்போ வரவில் எழுதுனா பரீட்சை மீதி சரி. பரீட்சை மீதி நாங்கள் செய்கிற எப்படின்றதை நான் காட்டுறேன். நீங்கள் ஒவ்வொன்றா எழுதணும். இப்போ சரக்கு இருப்ப வர பக்கத்தில் எழுதி போட்டு ரெண்டாயிரம் வரவில் எழுதுறேன், மூணாயிரம் ரெண்டு எழுதி போட்டு செலவில் அறுபதாயிரம் எழுதுறேன். இப்போ பாருங்க, பரீட்சை மீதி காட்டிக்கு. இங்க பாருங்க, இந்த சரி போட்டதை மட்டும்தான் செலவில் எழுதிக்கேன், இது வரவில் இல்லை. வேறு விற்பனை சரி போட்டுக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் செலவு எழுதிக்கு. வங்கி கடன் இங்கே சரி போட்டு பதினாறாயிரம் செலவு எழுதிக்கு. இது வரவில் எழுதிக்கு மூவாயிரம் ஏற்று கூலி. இந்த ஆயிரத்தி இருநூறுவா செலவு எழுதிக்கும். வட்டி வருமானம் அது செலவில் எழுதும். மிச்சம் முழுதும் வரவிலாம் எழுதும். எனக்கு செலவின கணக்கு முழுதும் வரவிலாம் வரும், சொத்து கணக்குகள் முழுதும் வரவிலாம் வரும். இதில் உரிமை கணக்கெல்லாம் உரிமை கணக்கு முதலாளி பற்றி இருந்தால் அதுவும் உரிமையோடு சேர்ந்தது, அதுவும் அது வரவில் வரும். ஏண்டா இதுக்கு எதிரே குறைகிறது, உரிமை குறைகிறது, அது வரவில் வரும் பற்றென்றால். அப்போ இதில் உங்களுக்கு இந்த கணக்குல இனங்காண தெரியணும். எப்படி இது சொத்து கணக்கா செலவு கணக்கா? சொத்து கணக்குக்கும் செலவு கணக்கும் ஒரு விதி. அடுத்தது உரிமை கணக்கா பொறுப்பு கணக்கா வருமான கணக்கான்னு பார்க்கணும். உரிமை கணக்குக்கும் பொறுப்பு கணக்கும் வருமான கணக்கும் ஒரு விதி. அப்போ உரிமை கணக்கு, பொறுப்பு கணக்கு, வருமான கணக்கு மூன்றும் அதிகரித்தால் செலவில் செலவு பக்கம் வரும். ஏ உரிமை கணக்கு செலவில், வருமான கணக்குல செலவில், பொறுப்பு கணக்கு செலவில், வருமான கணக்கு தரகு வருமானம் செலவில், வட்டி வருமானம் வரவில்லை, மற்ற முழுவதும் வரவில் வந்திருக்கு. அப்போ இப்போ வரிக்க மீதியை இது அங்கே பேரட்டையில் இருந்த மீதியை நமக்கு வரவா செலவாண்டு தராமல் இப்படி தந்து போட்டு உங்களை பரிச்சை மீதியை தயாரிச்சு தயாரிக்க சொல்லி கேட்பாங்க. நீங்கள் இந்த தயாரித்து போட்டீங்க, தயாரித்து போட்டு இதை கூட்டுனா இரண்டு பக்கம் சரியாக வரணும். கூட்டி ரெண்டு பக்கமும் கூட்டி சரி வந்திருக்குது. அப்போ ஒரு வரவு பதிவுக்கு ஒரு செலவு பதிவு பேரட்டில் பதியப்பட்டிருக்கின்றது உறுதி செய்யப்படுது. ஆனால் செய்த கணக்கெல்லாம் சரியாக பதிவு செய்திருக்கின்றது தெரியாது. அதை கணக்கு பரிசோதனை செய்யும் போது தான் கண்டுபிடிக்கலாம். பரீட்சை மீதி காட்டாத வழக்கள் இருக்கலாம், வளவு இருக்கலாம். அது பரீட்சை மீதி காட்டாத வழக்குன்னு சொல்ற அந்த வழக்கள் இருக்கலாம். பரீட்சை மீதி வெளிக்காட்டுற வழி இல்லை, இதில் காணல இல்லை. இது போல இன்னொரு கணக்கை செய்து பார்ப்போம். பீரட்டில் இருந்த மீதிகளை தந்திருக்கு, பரீட்சை மீதி தயாரிக்கலை. பரீட்சை மீதியை உங்களை தயாரித்து தயாரிக்குமாறு கேட்கப்பட்டிருக்கு. பரீட்சை மீதி தயாரிக்கிறதுக்கு நீங்கள் முதல் இந்த கணக்குகள் சொத்து கணக்கா, செலவின கணக்கா, பொறுப்பு கணக்கா, உரிமை கணக்கா, வருமான கணக்காண்ட இனம் காண தெரியணும். அதன் அடிப்படையிலே வரவா செலவான்றதை நீங்கள் கண்டுகொள்ளலாம். இங்கே தந்திருக்கிறது நம்ம முன்னர் சொன்ன மாதிரி இரட்டைப்பதிவு விதி, அது இரட்டைப்பதிவு தத்துவம்னு சொல்கிறது. சொத்து கணக்கு அதிகரித்தால் வரவு, குறைஞ்சால் செலவு. செலவின கணக்கு அதிகரித்தால் வரவு, குறைஞ்சால் செலவு. பொறுப்பு கணக்கு அதிகரித்தால் செலவு, குறைஞ்சால் வரவு. உரிமை கணக்கு அதிகரித்தால் செலவு, குறைஞ்சால் வரவு. நான் அதை எழுதலை, உங்களுக்கு இதை எழுதிக்க என்ன எடுத்துக்கிட்டால் இதில் இன்னும் காண்றதுக்காக. சொத்து கணக்கண்டா வரவில் பதிக்கிறான், செலவின கணக்கிட்டால் வரவில் பதிக்கிறேன், பொறுப்பு கணக்கண்டா செலவில் பதிக்கிறேன். இப்போ இதை இன்னும் காணுவோம். இது சொத்து கணக்கா, பொறுப்பு கணக்கா, செலவின கணக்கா, உரிமை கணக்கா, வருமான கணக்காண்ட இன்னும் காணுவோம். இதில் நான் சொன்ன பரீட்சை மீதியில் குறைஞ்ச பக்கம் இந்த இதாகத்தான் இருக்கும். செலவு பக்கம் வரவு பக்கத்தை பார்க்க செலவு பக்கம் குறையத்தான் இருக்கும். அப்போ செலவு பக்கத்தை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் முதல். அதுக்கு பிறகு அதை அப்படியே பார்த்து எழுத எழுதலாம், லேசாக எழுதலாம். எப்படி மார்க் பண்ணுற? இருப்பு ஒரு சொத்து கணக்கு, அப்போ அது வரவு, அது வராது. கொள்வனவு ஒரு சொத்து கணக்கு, அதுவும் வராது, வரவுலாம் வரும். உற்றுமை கூலி ஒரு நட்டம், செலவின கணக்கு, அதுவும் வரவு, அதுவும் வராது. ஏற்றியல் இறக்குதல் கூலி ஒரு நட்டம், அதுவும் வராது, செலவின கணக்கு. விற்பனை, இது விற்பனை வருமானம் அல்லது சொத்து வெளியே போடுறோன்னு எடுக்கலாம். சொத்து வெளியே போனால் குறைஞ்சால் குறைஞ்சால் சொத்து செலவில் ஒதுக்கணும், அப்படி கொடுக்கலாம். அல்லது விற்பனை வருமானம் ஒன்று எடுக்கலாம். விற்பனை வருமானம் ஒன்று சொன்னால் வருமானம் அதிகரித்தால் செலவு, எப்படி பார்த்தாலும் செலவு தான் விற்பனை. அப்போ இதுக்கு ஒரு மார்க் பண்ணுவோம். சரியாக போடுறேன் நான் மார்க் பண்ணுறதுக்காக. நிலையான வைப்பு, இது சொத்து, நம்ம பிக்ஸ் டெபாசிட்டில் போட்டிருக்கோம், அது எங்களை சொத்து, அது வரவில்லாம வரும். ஒரு சொத்து கணக்கு வரவு. நிலையான வட்டி வைப்பு வருமானம், பிக்ஸ் டிபாசிட்டுக்கு வட்டி வருமானம் வந்திருக்கு, அது எங்களுக்கு வருமானம், லாபம், வருமான கணக்கு செலவு, அதுக்கு மார்க் பண்ணுவோம். செலவில் வந்ததுக்கு மார்க் பண்ணுறேன். இயந்திர கணக்கு அது ஒரு சொத்து, அது வரவு, அது வராது, அதுக்கு மார்க் பண்ணல. பெற்ற கழிவு இது நட்டம். ஆ பெற்ற கழிவு பெற்ற கழிவு லாபம். நாங்கள் கடன் கொடுத்து காசு கொடுக்குற நேரம் அவங்க எங்களுக்கு விட்டு தந்த கழிவு இது பெற்ற கழிவு. அப்போ இது லாபம், அதனுடைய இது செலவு, செலவு பதிவு. இங்கே ஒரு இது வருமானம், பெற்ற கழிவு வருமானம், செலவு, அதுக்கு மார்க் பண்ணுவோம்.
கொடுத்த கழிவு இது நட்டம், இது வராது. இதை இதுக்கு மார்க் பண்ணல, நம்ம வரவுக்கு மார்க் பண்ணுறல. காப்புறுதி கட்டணம் நட்டம். எழுது அறிவு செலவு இது நாங்கள் கொடுத்த செலவு நட்டம். விளம்பர செலவு நட்டம். விற்பனை ஊழிய சம்பளம் இது நட்டம். நிலைய வாடகை கொடுத்தது அது நட்டம், அதுவும் வரவு. கடன் பட்டோர் இது சொத்து. கடன் கொடுத்தோருண்டா செலவு, கடன் கொடுத்தோருண்டா பொறுப்பு. இது கடன் பட்டோர். எங்க நாங்கள் கடனுக்கு சாமான் விற்றிருக்கிறோம், அவங்க என்ன காசு தரல, அவங்க தர வேண்டிய கடன் தான் இது ஐம்பதாயிரம். அப்போ இது சொத்து வரவு, அதுவும் அதுக்கும் மார்க் பண்ணுறல. அறவிட முடியாத கடன், எங்களுக்கு கடன் பட்டவர் தர வேண்டிய ரெண்டாயிரம் ரூபாய் வசூலிக்க முடியாது இருக்கு. அவர் ஊரை விட்டு ஓடிட்டாரோ அல்லது செத்து போனாரோ தெரியாது. அவருடைய காசை எப்படியும் இந்த ரெண்டாயிரத்தை புற முடியாமல் இருந்தால் அது அறவிட முடியாத கடன், அது நட்டம். அது செலவின கணக்கு, அது வேற அதுவும் மார்க் பண்ணுறல. காசு மீதி சொத்து தெரியும் உங்களுக்கு. வங்கி மேலதிக பற்று இது கடன். வங்கியில் போடுற கடன் ரெண்டு விதமான கடன் இருக்கு. இங்கே பாருங்க, இது வங்கி மேலதிக பற்றிக்கு வங்கி கடன், இது நீண்ட கால கடன், இது குறுங்கால கடன். இது நடைமுறை கணக்கு வச்சுக்கிறார்களுக்கு கொடுக்குற கடன் தான் இது. அப்போ இது இது ரெண்டும் செலவில் வரும். பொறுப்பு, இது ரெண்டும் பொறுப்பு. பொறுப்பு கூடினால் செலவு, பொறுப்பு அதிகரித்தால் செலவு. இது ரெண்டும் செலவில். வங்கி மேலதிக பற்றும் செலவு தான், வங்கி கடனும் செலவு தான். அது ரெண்டுக்கும் மார்க் பண்ணிட்டோம். வங்கி கடன் வட்டி, வங்கி கடனுக்கு வட்டி நாம பெற்ற கடனுக்கு, இது வங்கி கடனுக்கு வட்டி நாம கொடுத்தது, வட்டி நாம தானே கொடுக்குறோம். அப்போ இது நட்டம், அப்போ செலவின கணக்கு இது வரவில் வரும். வங்கி மேலதிக பெற்று வட்டி இதுவும் நாங்கள் கொடுக்குற வட்டி தான். அவை இதுவும் செலவின கணக்கு, அதுக்கு மார்க் பண்ணுறோம். மூலதனம் உரிமை, உரிமை கூடின செலவு, இது இதுக்கு மார்க் பண்ணணும், இதுக்கு செலவு. அப்போ பரீட்சை மீதி நாம் தயாரிக்கிற பரீட்சை மீதி இந்த ஆறும் தான் செலவில் இருக்கும், மிச்சம் முழுதும் வரவில் இருக்கும். அப்போ அதை தயாரித்து பார்ப்போம். நீங்கள் ஒழுங்காக எழுதணும். முதல் சரக்கு இருப்பை எழுதி வரவில் எழுதணும், கொள்வனவை வரவில் எழுதணும், உற்றுமை கூலி வரவில் எழுதணும், ஏற்றி கூலி வரவில் எழுதணும், விற்பனையை மட்டும் செலவில் எழுதணும், நிலையான வைப்பையும் செலவில் எழுதணும். ஆ நிலையான வைப்பு வரவு சொத்துது. பெற்ற நிலையான வைப்பு வட்டி வருமானம் செலவில் எழுதணும். இயந்திர உபகரணங்கள் இது சொத்து, அது வரவில் எழுதணும். இது பெற்ற கழிவு செலவில் எழுதணும், வருமானம் லாபம். அப்போ இந்த இது பலவும் தான் செலவு எழுதுகிறது. அது அந்த பரீட்சை மீதியை தரிச்சு தயாரிக்கிற இதை நான் காட்டுறேன், தயாரிக்க முறையை பாருங்க.
பரீட்சை மீதி இதில் தயாரித்து காட்டிக்கிறோம். இந்த இவ்வளவு தான் செலவு. விற்பனை செலவில் அளிக்கும், நிலையான வைப்பு வட்டி வருமானம் அதை செலவழிக்கும், பெற்ற கழிவு செலவழிக்கும், வங்கி மேலதிக பற்றி அது கடன் பொறுப்பு, வங்கி கடன், இது குறுங்கால கடன், இது நீண்ட கால கடன், ரெண்டும் பொறுப்பு, மூலதனம் உரிமை, ரெண்டு பக்கத்தையும் கூட ரெண்டு பக்கம் சரியாக தெரியும். அப்போ இது மாதிரி நீங்கள் லேசாக செய்ய தெரியணும் உங்களுக்கு. இது செய்கிறதுல பிரச்சனை இவ்வளவுதான். இந்த கணக்கு மீதிகள், இந்த கணக்குகள் இந்த கணக்குகள் இதில் இருக்கிற பரீட்சை மீதியில் இருக்கிற கணக்கு பேரட்டில் இருந்து வந்த கணக்கு. இந்த பேரட்டில் இருக்கிற இந்த கணக்கு சொத்து கணக்கா, செலவின கணக்கா, வருமான கணக்கா, பொறுப்பு கணக்கா, உரிமை கணக்காண்டு தெரிஞ்சால் இலகுவாக பரீட்சை மீதியை தயாரித்து போடலாம். இனி அடுத்ததாக நாங்கள் நிதிக்கூற்றுகள் பற்றி கற்போம். நிதிக்கூற்றில் நான் இதுக்கு முந்தின வீடியோவில் மொத்த லாபம் கணிக்கிறதை செய்து காட்டினேன். மொத்த லாபம் கணிக்கிற முறையை செய்து காட்டினேன். மொத்த லாபம் எவ்வாறு கணிக்கிறன்ற முறையை செய்து காட்டினேன். மொத்த லாபம் என்பது விற்பனை வருமானத்திலிருந்து விற்பனைகளின் கிரயத்தை கழிக்கிற கழித்தா மொத்த லாபம். சில வேளைகளில் மொத்த நட்டம் வரலாம், வியாபாரத்தில் நட்டம் வரலாம். நட்டம் வந்தால் மற்ற மற்ற பக்கத்துக்கு எடுக்கணும். நாங்கள் விற்ற சரக்கின் கிரயம் கூட இருக்கும். விற்ற சரக்கின் கிரயத்திலிருந்து விற்பனை வருமானத்தை கழிக்கிறது, விற்பனை வருமானம் குறைய, அப்போ மொத்த நட்டம். அவன் மொத்த லாபம் கணிக்கிற முறை வந்து சமன்பாடு விற்பனை செய்ய விற்பனை கிரயம். மொத்த நட்டம் கணிக்கிற முறை விற்பனை கிரயம் செய்ய விற்பனை வருமானம்.